கோவையில் போட்டியிடும் பாஜக தலைவர் annamalaiக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. annamalai பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களில் அவருக்கு அமோக வரவேற்பு தரப்படுகிறது. ஏராளமான கட்சிக்காரர்கள் அங்கு குவிகிறார்கள். இதனால் annamalai வெற்றி பெறுவார் என்று பாஜகவினர் நம்பிக்கையுடன் செயலாற்றி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மக்களவை தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பது குறித்து கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான சி ஓட்டர் நிறுவனத்தின் தலைமை தலைமை பொறுப்பில் இருந்து சுரேஷ்குமார் என்பவரது அக்னி நியூஸ் என்ற செய்தி நிறுவனம் சார்பாக இந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கோவை தொகுதியில் திமுக கூட்டணி நாற்பத்தேழு சதவீத வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தொன்னு சதவீத வாக்குகளும், பாஜக கூட்டணிக்கு பதினாறு சதவீத வாக்குகளும், நம் தமிழர் கட்சிக்கு நாலு சதவீத வாக்குகளும், மற்றவர்களுக்கு ரெண்டு சதவீத வாக்குகளும் கிடைக்கும் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் போட்டியிடும் annamalaiக்கு மூன்றாவது இடமே கிடைக்கும் என்ற இந்த கருத்து கணிப்பில் தெரிய வந்திருப்பதால் பாஜகவினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.